Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. எல்லாரும் கண்டிப்பாக சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பாண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து flood வந்துடுச்சு. 2 டேஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கரண்ட் இல்லை. இப்போது டிசம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலூரில் தென்பெண்ணை ஆறு வந்து திறந்து விட்டதுனால நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா flood வந்துருச்சு. இப்போ தான், அதாவது மண்டே டிசம்பர் 2ஆம் தேதி மட்டும்தான் கரண்ட் வந்திருக்கு. 2 டேஸாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக பாண்டியில் நிறைய இடத்துல கரண்ட் இல்லை. எல்லாரும் கண்டிப்பாக சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னால் போஸ்ட் பண்ண முடியல, டிலேவாக தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் நியர்பையில் இருக்க தரைப்பாலம். இது தென்பெண்ணை ஆறு பிரிட்ஜுன்னு கூட சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போது ரொம்பவே ஈக்குவலாக ஆயிடுச்சு. சுத்தமாக இந்த இடத்துல வந்து போகவே முடியல. 30 அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டேட்டஸ் எப்படி இருந்துச்சு. 1ஆம் தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் டிசம்பர் 1 அந்த cyclone க்கு அப்புறம் ஃப்ளட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்து ஓப்பனில் இல்லை. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 30 அண்டு ஃபஸ்ட்டு மார்னிங் வரைக்குமே ஓரளவுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுத்தமாக போக முடியல. இது ஒரு அழகான பிளேஸு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு flood வந்ததுனால இந்த இடத்துல சுத்தமாக நம்மளால் போக முடியல. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாஸில் வந்து நிறைய flood வந்ததுனால ரொம்பவே வந்து பாண்டி அண்டு கடலூரில் இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க. நீங்கள் சேஃபாக இருங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் இருந்துட்டு தான் இருக்குது நிறைய இடத்துல.
ஓ, பொறுமையா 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 உட்காந்து போ. செல்ல செல்ல புடி, செல்ல புடி.